விடுதலை பெற்றுவிட்டேன். இதுதான் விடுதலை. இந்த உணர்விலிருந்து பெறுகிற விடுதலை தான் விடுதலை. இதுதான் அவர்களால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. இதுதான் அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆகவேதான் கிறிஸ்தவ மிஷனரிகள் மீது அவர்களுக்கு ஆத்திரம் வருகிறது. கிறிஸ்தவ மிஷனரிகள் எவ்வளவு நற்பணிகளை செய்திருக்கிறது, அரும்பெரும் பணிகளை செய்திருக்கிறது, மாந்தநேயத்தை போதித்திருக்கிறது, கல்வி கண்ணை திறந்திருக்கிறது, அறிவு கண்ணை திறந்திருக்கிறது என்பதை பற்றி அவர்கள் பேசுவதில்லை. கால்டுவெல் பற்றி பேசியது இன்றைக்கு நமக்கு ஆத்திரத்தை தந்திருக்கிறது. நான் அண்மையிலே MCC கல்லூரியில் பேசுகிற போதும் கல்லூரி மாணவர்களிடையேயும் இது குறித்து நான் பேசியிருக்கிறேன். இங்கே நம்முடைய இனிகோ இருதயராஜ் அவர்கள் விடுத்த வேண்டுகோளை ஏற்ற நண்பர் திருராஜா அவர்களும் நம்முடைய மாடரேட்டர் அவர்களும் கால்டுவெல் எங்கே படித்தார், என்ன பட்டங்களை பெற்றார் என்பதை ஆதாரப்பூர்வமாக மூலாதார சான்றுகளை காட்டியிருக்கிறார்கள். ஒரிஜினல் சர்டிபிகேட்ஸ் கொடைக்கானல் இருந்து அவர் தங்கியிருந்த இடத்துல. ஐரோப்பியர்களை பொறுத்தவரையில் ஆதாரங்கள் இல்லாமல் எதையும் பேசவும் மாட்டார்கள், எழுதவும் மாட்டார்கள். கால்டுவெல் பாருங்கள், இப்ப என் சர்டிபிகேட் தேடினா எங்க இருக்குன்னு எனக்கே தெரியாது. நாம அப்படி இருக்கிற கேர்லெஸ்ஸா. அவர் எல்லாவற்றையும் எப்படி பாதுகாப்பாக வைத்துவிட்டு இப்படி ஒரு RSS Ravi வருவார், இப்படி ஒரு ஆள் ஒரு கேள்வியை எழுப்புவார், அந்த நேரத்தில் இது தேவைப்படும், அதை எடுத்து வள்ளுவர் கோட்டம் அருகே நடைபெறுகிற பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரளுகிற மாபெரும் ஆர்ப்பாட்டத்தில் நம்முடைய தோழர்கள் இதை எடுத்து காட்டுவார்கள், காட்ட வேண்டிய தேவை இருக்கும் என்பதை முன்கூட்டியே உணர்ந்திருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். நாம தேடுற மாதிரி வைக்காம பாதுகாப்பா வச்சுட்டு போயிருக்கிறோம். கால்டுவெல் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் பயின்றவர். 23 வயதிலே அயர்லாந்திலிருந்து புறப்பட்டு இந்தியாவுக்கு வந்தவர். 23 வயது அவர் இங்கே வருகிறது. இங்கே அவர் வருவதற்கு முன்பே கிறிஸ்தவ மிஷனரிகள் வெறும் மதம் பரப்புகிற வேலையில் மட்டுமே, கடவுள் நம்பிக்கை பரப்புகிற வேலையில் மட்டுமே ஈடுபடவில்லை. அதுதான் அவர்கள் இன்றைக்கு கிறிஸ்தவ மிஷனரிகள் மீது பரப்புகிற வதந்திகள். கிறிஸ்தவ மிஷனரிகள் மொழியியல் ஆராய்ச்சியை மேற்கொண்டிருக்கிறார்கள். வரலாற்று தரவுகளை தேடி தேடி அந்தந்த சமூகத்தினரின் பாரம்பரியத்தை ஆய்ந்து உணர்ந்திருக்கிறார்கள், கற்றிருக்கிறார்கள். அவருக்கு முன்னதாகவே இங்கு பலர் வந்து பள்ளிகளை நிறுவியிருக்கிறார்கள், கல்லூரிகளை நிறுவியிருக்கிறார்கள்.
அவர்கள் tamil மொழியை பற்றி அறிந்திருக்கிறார்கள், கற்றிருக்கிறார்கள், கற்று தேர்ந்திருக்கிறார்கள். வீரமா முனிவர் tamil இலக்கணம் கற்றவர். கால்டுவெலுக்கு முன்பே அவர் இங்கே மொழியியல் அறிஞராக விளங்கியிருக்கிறார். தன்னுடைய பெயரை தமிழில் மாற்றியிருக்கிறார். விடுதலை சிறுத்தைகள் இப்போதுதான் tamil பெயர் சூட்டிக் கொண்டோம். ஆனால் அவர் அப்போதே tamil பெயர் சூட்டியிருக்கிறார். அந்த அளவுக்கு tamil மீது அவருக்கு பற்றுதல் இருந்திருக்கிறது. tamil மொழியின் பாரம்பரியத்தை அவரால் உணர முடிந்திருக்கிறது. ஆண்டர்சன் என்கிற கிறிஸ்தவ போதகர், அவர் இலக்கண அறிவு உள்ளவராக இருந்திருக்கிறார். அவர்கள் எல்லாம் இவருக்கு பழக்கமாகி சென்னையிலே வந்து தங்கியிருந்த அந்த 3 ஆண்டுகளில் அவர் மிகப்பெரிய அளவிலே மொழியியல் குறித்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டிருக்கிறார், கற்றிருக்கிறார். அவர் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்தில் BA பட்டம் படிக்கிற போதே மொழியியல் ஆராய்ச்சி, கம்பேரிட்டிவ் ஸ்டடி, அந்த பிற மொழிகளை பிற இலக்கியங்களையும் இலக்கணங்களையும் ஒப்பீடு செய்கிற அந்த கல்வியில் நாட்டமுடையவராக இருந்திருக்கிறார். அவர் கப்பல் மூலமாக இந்தியாவுக்கு வருவதற்கு பயணித்த போது 4 மாத காலம் கடல் வழியே பயணித்த காலத்தில் அந்த கப்பலிலேயே அவருக்கு பிரவுன் என்கிற ஒரு நண்பர் அறிமுகமாகி இருக்கிறார். அவர் தெலுங்கு மொழியிலும் ஆரியம் சமஸ்கிருதம் ஆகியவற்றிலும் தேர்ச்சி பெற்றவராக இருந்திருக்கிறார். அவரிடத்தில் நிறைய கற்றிருக்கிறார். அப்படித்தான் அவருக்கு அந்த ஈடுபாடு ஏற்பட்டிருக்கிறது. அவர் இங்கே வந்து சென்னையிலே தங்கியிருந்து 3 ஆண்டுகளுக்கு பிறகு நடையாகவே நடைபயணமாகவே புறப்பட்டு போயிருக்கிறார். சிதம்பரம் வழியாக தஞ்சாவூர் சென்று, தஞ்சாவூரில் இருந்து நீலகிரிக்கு சென்று, நீலகிரியில் இருந்து திருநெல்வேலி சென்று, திருநெல்வேலிக்கு அருகே இருக்கிற இளையாங்குடியில் போய் தங்கி அங்கேதான் எலிசா என்பவரை திருமணம் செய்து கொண்டு அங்கிருந்து தம் பணிகளை, கல்வி உள்ளிட்ட அனைத்து பணிகளையும் மேற்கொண்டிருக்கிறார். நடந்தே போயிருக்கிறார் அந்த இளம் வயதில் இந்த வெப்ப பிரதேசத்தில். அவருடைய தேசம் தாய்நாடு அயர்லாந்தை போல இது குளிர் பிரதேசம் இல்லை, கடுமையான வெப்பம் மிகுந்த ஒரு பகுதி. அப்படிப்பட்ட இந்த மண்ணிலே அவர் நடைபயணமாகவே சென்று மக்களை கற்றிருக்கிறார். ஆங்காங்கே கட்டி எழுப்பப்பட்டிருக்கிற கோயில்களுக்குள்ளே இருந்து அந்த கட்டிடக் கலையை பற்றியும் அங்குள்ள தரவுகளின் அடிப்படையில் தமிழர்களின் பாரம்பரியம் பற்றியும் கற்றறிந்திருக்கிறார். இந்த வேட்கை, கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வேட்கை, வெறும் நுகர்வு வேட்கை அல்ல. எந்த ஊருக்கு போனாலும் எப்படி சாப்பிடலாம், அவங்க எந்த ஹோட்டல்ல போய் கறி மீன் சாப்பிடலாங்கிறது ஒரு நுகர்வு வேட்கை, நுகர்வு வெறி, ஒரு கன்சியூமர் ஆட்டிடியூடு. வெளிநாடுகளுக்கு போனா நம்ம வந்து பொழுதுபோக்குறதுக்கு இடம் தேடுவோம், அல்லது நல்ல உணவு உண்பதற்கு இடம் தேடுவோம், நண்பர்களோடு சேர்ந்து டூரிசம் பிளேஸ் எங்க இருக்கு அதை போய் பார்த்து வரலாம்னு போடுவோம். இதுதான் நமக்கு இருக்கிற இயல்பான பண்புகள், சராசரி மனிதர்களுக்குள்ள பண்பு. ஆனால் 23 வயதிலே, இளம் வயதிலேயே தன்னுடைய நாட்டிலிருந்து, தாய்நாட்டிலிருந்து கிளம்பி இந்த மண்ணுக்கு வந்த அவர் அந்த இளம் வயதிலும் அல்லும் பகலும் இரவு பகலாக கற்றறிந்தோரோடு பழகி இங்குள்ள மக்களை படிக்க வேண்டும் என்பதற்காக இங்கு பேசுகிற மொழியை கற்று அதிலிருந்து ஞானம் பெற்று மீண்டும் அவர் தன்னுடைய தாய்நாட்டுக்கு போய் 3 ஆண்டுகள் தங்கியிருந்த போது அந்த 3 ஆண்டுகளில் அப்போது எடுத்துக்கொண்டு போயிருந்த வரலாற்று குறிப்புகளையும் மொழியியல் தொடர்பான குறிப்புகளையும் தொகுத்து அவர் எழுதிய நூல்தான் திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்பதாகும். அதுவும் ஒரு முன்னுரை மட்டும்தான் அங்கே அவர் வெளியிட்டிருக்கிறார். அந்த முன்னுரையே அறிவார்ந்த தளத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. என்ன அதிலே அறிவு தளத்திலே ஏற்பட்ட தாக்கம் என்று சொன்னால், இவர் இந்த நூலை எழுதுவதற்கு முன்பு 1856 முதன் முதலில் அவர் வெளியிடுகிற இந்த நூல் 1856, அதற்கு முன்பு வரை இங்கே மொழியியல் அறிஞர்களிடையே இருந்த கருத்து, வடமொழி ஆராய்ச்சியாளர்களிடையே இருந்த கருத்து, சமஸ்கிருதத்தின் மீதும் ஆரிய கலாச்சாரத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டிருந்தவர்களின் கருத்து என்னவென்றால், தென்னிந்தியாவில் பேசப்படுகிற மொழிகள், குறிப்பாக tamil, சமஸ்கிருதத்திலிருந்து உருவான கிளை மொழி என்பதுதான் அதற்கு முன்பு வரை இருந்த கருத்து. இதுதான் உங்களுக்கு ஆத்திரம் வருவதற்கு காரணம். சமஸ்கிருதம் தான் முதன் முதலில் தோன்றிய மொழி, அதிலிருந்து உருவான அல்லது கிளைத்த மொழிகள் தான் தென்னிந்திய மொழிகள். tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம், துளு போன்ற இந்த மொழிகள் எல்லாம் பிற்காலத்தில் சமஸ்கிருதத்திலிருந்து கிளைத்த மொழிகள். இதுதான் இதற்கு முன்பு வரை இருந்த மொழியியல் வல்லுநர்கள் பதிவு செய்திருந்த கருத்து. ஆனால் நம்முடைய பேரறிஞர், மொழியியல் அறிஞர் ராபர்ட் கால்டுவெல் ஒவ்வொரு சொல்லாக சொல்லின் வேர் மூலத்தை அறிந்து இது எப்படி தோன்றியிருக்க முடியும், இந்த சொல் எங்கிருந்து வந்தது, அராபியத்திற்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு, எபிரேயத்திற்கும் தமிழுக்கும் என்ன தொடர்பு, சமஸ்கிருதத்திற்கும் tamil சொல்லுக்கும் என்ன தொடர்பு என்று பல்வேறு ஒப்பீடுகளை செய்து, ஒப்பாய்வுகளை செய்து, ஒவ்வொரு சொல்லுக்குமான வேர் சொல்லை கண்டறிந்து, அந்த சொல் எந்த மொழியிலிருந்து இங்கே வந்திருக்கும் என்பதை கண்டறிந்து அதன் மூலம் ஒரு முடிவுக்கு வருகிறார். tamil உள்ளிட்ட தென்னிந்திய மொழிகளுக்கும் வடமொழி சமஸ்கிருதத்திற்கும் தொடர்பில்லை, இது வேறு அது வேறு, அது வேறு குடும்பம், இது வேறு குடும்பம்.
திராவிடியன் ஃபேமிலி, இது இவை வேறு. இதை முதன் முதலில் அவர் சொன்னார் என்று அவர் நம்பிக்கொண்டிருந்த வேளையில் மறுபடியும் அவர் தன்னுடைய ஆய்வை தொடர்ந்த போது தனக்கு முன்னரே பல கிறிஸ்தவ பாதிரியார்கள் இது தொடர்பான பல ஆராய்ச்சிகளை செய்து ஏற்கனவே இவரை போலவே இந்த கருத்துக்களை பதிவு செய்ததை அவர் கண்டறிகிறார். இவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இப்படி சொன்னவர்கள் யாரும் தமிழர்கள் இல்லை, இந்தியர்கள் இல்லை, கிறிஸ்தவ மிஷனரிகள். உலகம் முழுவதும் கிறிஸ்தவ மிஷனரிகள் இப்படிப்பட்ட ஆய்வுகளை செய்திருக்கிறார்கள். அது அவர்களுக்குள்ள ஆற்றல், அதற்கு நாம் என்ன பண்ண முடியும்? நீதான் வெறும் மூட நம்பிக்கையை திணித்துக் கொண்டிருக்கிறாயே, இவன் எப்படி ஆய்வு செய்து உண்மையை கண்டறிய முடியும்? நீ சாதிய வேறுபாடுகளை கற்பித்துக் கொண்டிருக்கிறாய், ஒருவனை ஒருவன் அணுக விடாமல் தடுத்துக் கொண்டிருக்கிறாய், நீ புனைவுகளையும் புராணங்களையுமே அறிவியல் வரலாறு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறாய். அவர்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தாலும் அறிவியலை விட்டுவிடவில்லை. அவர்களுக்கு சாத்தான் மீது நம்பிக்கை இருந்தாலும் வரலாற்றை வரலாறாக பார்த்தார்கள். புராணம் வேறு, பிக்ஷன் வேறு, ஹிஸ்டரி வேறு. இதை பிரிவுபடுத்தி வேறுபடுத்தி பார்க்கிற ஞானம் ஐரோப்பியர்களுக்கு இருந்தது. ஆனால் இன்றைக்கும் நீங்கள் புராணத்தையே பிக்ஷனையே ஹிஸ்டரி என்று சொல்லுகிற நிலை இருக்கிறது. மக்களை ஏய்க்க பார்க்கிறீர்கள்.